வணக்கம். இதுவும் வந்து ஒரு கடவுள் வந்து காப்பாற்றப்பட்ட ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது வந்து என்ன, நான் எப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு மழையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தையுமே நான் வெளியில் என்ன நடக்குதுன்னே நான் பார்க்க மாட்டேன். கிளம்புறேன்னா கிளம்பி போயிட்டே இருப்பேன். நேரம் பார்க்க மாட்டேன், காலம் பார்க்க மாட்டேன். ஐயோ இது உச்சி வெயில், இப்படி எந்த ஒரு இதையுமே நான் பார்க்க மாட்டேன். மழை பெஞ்சா பேஞ்சிக்கிட்டே இருந்து கொடையை கூட எடுக்காமல் நான் போயிட்டே இருப்பேன். என் பையனை என்ன தொடங்கி போயிட்டே இருக்கும். வெயிலாக இருந்தால் நீ என்ன வெயிலாக வேணாலும் அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நாட்டுக்கு நான் போயிட்டே இருப்பேன். எதையுமே பார்த்து நான் வெளியில் கிளம்பவே மாட்டேன். இப்படி ஒரு நாள் வந்து நான் கிளம்பி ஒரு உச்சி வெயில், ஒரு மணி 12 இருக்கும். இதை நான் மணியும் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல. எங்கள் தாய் தகப்பன் வீட்டிலேருந்து என்னோடய வீட்டுக்கு போகிறதுக்காக நான் போயிட்டுருந்தேன். போகும்போது இப்போ என்னோடய வீட்டுக்கு போகணும்னா ஊடால ஒரு பெரிய காடு, ஒரு நிறைய விளைநிலங்கள். அது வந்து அறுவடையாகி மொட்டை நிலவரமாக கிடந்தது. அங்கே வந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் இருக்கும். அங்கே வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சாமி நடமாட்டம் இருக்கும். இருக்கக்கூடிய இந்த உங்களுக்கே தெரியும், அந்த சாமியெல்லாம் அங்கே வந்து பவராக நடமாட்டம் இருக்கும். நான் கரெக்டாக வந்து அந்த டயத்தையும் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல. கட கட கடன்னு நான் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்கிறேன். அந்த காட்டுக்குள்ளே இறங்கி நடந்து போயிட்டே இருக்கிறேன். போகும்போது எதையுமே யோசிக்கல. சடனாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் என்னை கிராஸ் பண்ணி நான் ஒரு 2 ஸ்டெப்பு வச்சேன்னா அது என்னை அடிக்கும். அந்த மாதிரி கிராஸ் பண்ணி போயிட்டுருக்குது. அந்த கோயிலில் இருக்கிற அந்த சாமி வந்து கிராஸ் பண்ணி போகுது. அது வந்து காவல் தெய்வம். அதை வந்து நம்ம அதுவும் நானும் ஒரே ஸ்டெப்பில் போயிருந்தோன்னா என்னை அடிச்சு தூக்கி போட்டு போயிடும். அது வந்து காவல் காக்கும்போது வந்து அது பயங்கர பவரோடு தான் போகும். அந்த நேரத்தில் யாராக இருந்தாலுமே குறுக்க போனோம்னா அவ்வளோதான், அடிச்சு போட்டுரும். அடிச்சுட்டா அவ்வளோதான், அது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி நான் ஒரு 2 ஸ்டெப்பு வச்சுருந்தேன்னா அது என்ன அடிச்சிருக்கும். அது போகிற வேகத்துக்கும் நான் போயிட்டுருக்கிறதுக்கும் ஊடால ஒரு ஸ்டெப்பு தான் இருக்கும். அதுக்குள்ளர ஒரு வானத்துலேருந்து ஒரு உருவம், பெரிய உருவம், சரிங்களா? அது வந்து கை ரெக்கை இதெல்லாம் வந்து கயிறு கயிறாக கயிறு கயிறாக தொங்குது. இப்போ நம்ம ஒருத்தவங்களை கயிறு கட்டி தூக்குறோம்னா எப்படி தூக்குவோம், அந்த மாதிரி வந்து சடனாக வந்து ஒரே செகண்டில் வந்து என் முன்னாடி வந்து நின்றுச்சு. நான் நடக்கிறது அது ஓட வைக்கிற ஒரு ஸ்டெப்பு, அது கூடல சாமி போயிடுச்சு. இந்த சாமி எனக்கு ஒரு ஸ்டெப்புக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் ஸ்டக்காகி நின்றது. அப்படியே இது வந்து நின்று நிற்க நின்று அப்படியே கையை விரிச்சாப்புல நிற்கவே அது சாமி அப்படியே கடந்தது, விறுவிறுன்னு போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சாமி விலகிருச்சு, அப்படியே நான் விலகி போயிட்டேன். இதை வந்து நான் கண்கூடாக பார்த்து உணர்ந்த ஒரு விஷயம். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களில் வந்து நம்ம வந்து ஒரு உண்மையாக இருந்தோம்னா நம்மளை காக்கிறதுக்கு தேவ தூதர்களா இல்லை யாருன்றது நமக்கு தெரியாதுங்க. நம்மளை காத்துட்டு தான் இருப்பாங்க. வெளியில் போகும்போதோ வரும்போதோ எப்படியாப்பட்டதாக இருந்தாலும் நாம் உண்மையாக மட்டும் இருந்து நல்வழியில் நம்ம போனோம்னா நம்மளை பாதுகாக்கிறதுக்கு பல பேர் இருப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி நீங்களும் இருந்து நல்லபடியாக ஒரு உண்மைத்தான், இதுக்கு தான் நான் சொல்கிறது, உண்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், சரியாக இருக்கணும். சரியாக இருந்தால் நம்மளை பாதுகாத்துக்க அவங்க இருப்பாங்க. நம்ம வந்து சரியான முறையில் நம்ம இல்லைன்னா நம்ம யார்கிட்டயாவது அடிபட்டு போய் சேர வேண்டியதான், சரிங்களா? அதனால் வந்து எல்லாருமே கரெக்டான முறையில் ஒரு உண்மையான உண்மைத்தன்மையோட கரெக்டாக இருக்கணுன்றதான் என்னோடய வாதம். ஓகேங்களா?